ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீரை இருக்கான்னு பார்க்கலான்னு போனேன். இது பாருங்கள், ஃபுல்லாக அந்த மணத்தக்காளி கீரை தான் நிறையா வந்துடுச்சு. தண்ணி இருந்தால் மட்டும் போதும், இந்த கீரை நல்லா வந்துடுது. சரி பார்த்துட்டு இங்கே பாருங்கள், பக்கத்தில் அப்படியே பார்த்தா எறும்பு. நம்ம ஸ்கூலில் எத்தனை டீச்சர்ஸ் வந்து லைனாக போ லைனாக போன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இங்கே ஒரு டீச்சர்ஸ் கூட இல்லாமல் எப்படி பார்த்திங்கன்னா எறும்பு லைனாக போகுது. சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே பூ பறிச்சுட்டு இருந்த ரோஸு. இந்த ரோஸ் வந்து எல்லோ ரோஸு தண்ணி ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சுன்னு அதை பார்க்கலான்னு போனேன். தொட்டியில் தான் இருக்குது. சரி நான் அதுக்கு போக பார்த்தா அழகாக ஒரு ரோஸ் பூத்துருந்து. சரி தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஒரு ரோஸு. இது பார்த்திங்கன்னா க்ரீன் ரோஸு. இது கீழே வச்சு தழையாமல் அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சு இப்போ எப்படியும் தழைஞ்சி கொண்டு வந்தாச்சு. இந்த ரோஸ் பாருங்கள், எல்லோ ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா பெருசாகவும் பூத்துருந்தது. பார்த்திங்கன்னா அதையும் பொறிச்சிட்டு அப்புறம் இங்கே அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா கோழி பிடிக்கிறேன் வந்து வீடியோ எடுங்க எடுங்கன்ட்டு இருந்தாங்க. சரி பிடிக்க மாட்டான்னு நினச்சிட்டு போனேன், பார்த்தா பிடிச்சிட்டா. பயம் இல்லாமல் இன்றைக்கி தான் கோழியவே கையில் தொட்டிருக்கா. சரி விளையாண்டுருக்கட்டும்னு போய் பூ பறிக்கலான்னு போனேன். பூ நிறையா இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி கொஞ்சம் நல்லா இருக்கிற பூவெல்லாம் இன்றைக்கி பொறிச்சு வச்சிடலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பொறிச்சிட்டு இருந்தேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு அது டபுள் ஹைட்டில் இருக்குது, பொறிக்கவே முடியாது போலன்ட்டு ஒன்று மட்டும் பொறிச்சிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மொக்காக இருக்கிற இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி மொக்காக இருக்கிறதுலே பொறிச்சிட்டோம்னா மேரேஜ் இந்த மாதிரி டைம்லலாம் வச்சா அழகாக இருக்கும். ரோஸு ஒரு 4-5 ரோஸ் கோர்த்து வச்சா பார்க்கவே பூ அழகாக இருந்துச்சு. அப்புறம் மேலே இருக்கிற பன்னீர் ரோஸெல்லாம் குச்சி வச்சு பொறிச்சு, ஏன்னா பன்னீர் ரோஸ் ஒரு நாளுக்கு மேலே அது தாங்காது, கீழே விழுந்துடும். அப்புறம் அதெல்லாம் குச்சி வச்சு பொறிச்சு எடுத்துகிட்டு சரி கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள் எங்கள் வீட்டு ரோஸ் எவ்வளோ அழகாக.